பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. நிராகரிப்புகளே நமக்கு தகுதியான வெற்றியை கொடுக்கிறது என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் தியானிக்கலாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த உலக வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் நாம் நிராகரிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஒரு வேலை ஸ்தலங்களில், கம்பெனியில் நம்ம பார்க்க போனால் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணும் பொழுது அது சரியில்லை, அதாவது அந்த தகுதியான அந்த தரம் இல்லை என்று சொன்னால் அது போய் நம்ம அந்த கஸ்டமர்கிட்ட போய் அது வந்து நிராகரிக்கப்படும். அதனால பெரிய பிரச்சனை வரும், அது ஒன்றுத்துக்கு உதவாது அப்படின்னு சொல்ல சொல்ல அதை வந்து நிராகரித்து விடுவார்கள். அப்படின்னா ரிஜெக்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்கிராப் அப்படின்னா வேஸ்ட்டு, அது ஒன்றுத்துக்கு உதவாது, அது ஸ்கிராப்பில் போய் போட்டுருவாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கு இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைய நிராகரிப்புகள் நமக்கு இருக்கிறது. அப்பா, இவன் வந்து படிப்புக்கு உதவ மாட்டான், இவன் ஊழியத்துக்கு உதவ மாட்டான், இவன் குடும்பத்தில் குடும்பம் நடத்துறதுக்கு உதவ மாட்டான், இவன் வந்து சமுதாயத்தில் எதுக்குமே உதவ மாட்டான்னு சொல்லி நிறைய சூழ்நிலையில் நம்மை நிராகரிக்கிறதான கூட்டங்கள் உண்டு. ஆனால் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் நீங்கள் உணர வேண்டியதான ஒரு விஷயம் என்னென்னா, உலகம் நம்மை நிராகரிக்கும், உலகம் நம்மை பகைக்கும், உலகம் நம்மை கைவிட்டுவிடும், உலகத்தில் இருக்கிறவர்கள் நம்மை ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டார்கள். ஆனால் தேவனை நம்பி தேவனை சார்ந்து நம்ம வாழும்போது நம்மை நிராகரித்தவர்கள், நம்மை புறக்கணித்தவர்கள் வெட்கப்படும்படிதான ஒரு பெரிய ஒரு சமாதானமான ஒரு ஆசீர்வாதமான வாழ்வை தேவன் நமக்கு கொடுப்பார். இதை நாம் உணர வேண்டும். வேதம் சொல்கிறது, யோவான் பதினைந்து பதினெட்டுல சொல்கிறது, உலகம் உங்களை பகைத்தால் அதை அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். அப்போ உலகம் நம்மளை பகைச்சதுன்னா நம்ம பகைக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பகைத்ததென்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உலகத்தில் பாருங்க, எல்லாருமே ஒரு சூழ்நிலையில் நம்ம கைவிட்டு விடுவாங்க. நீங்கள் சரியாக படிக்கலைன்னா உங்களுடைய ஆசிரியர் உங்களை கைவிட்டு விடுவார். என்ன பண்ணுவார், இது இந்த வந்து இந்த பிள்ளை சரியாக படிக்காது அதனால் சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா இருக்கிற காலம் தள்ளுவாங்க. அதுக்கு சரியாக சொல்லித்தர மாட்டாங்க, அதற்கு கவனத்தை செலுத்த மாட்டார்கள். இப்படியாக பள்ளிகளில் நடக்கிறது உண்டு. அதே மாதிரி வாழ்க்கையிலும் சரி, ஒரு பிள்ளை சரியில்லை என்று சொன்னால் அதை திருத்துவதற்கு தாயும் தகப்பனும் முயற்சி பண்ணாங்க. ஆனால் ஒரு சூழ்நிலையில் கைவிட்டு விட விடுவார்கள். ஆனால் தேவன் என்ன பண்ண மாட்டார், கைவிட மாட்டார். சங்கீதம் இருபத்தேழு பத்தில் நாம் பார்க்கும் பொழுது, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். அப்போ இன்றைக்கு தேவன் நம்மளை எப்போ சேர்த்துக்கொள்வார் அப்படின்னா, தகப்பனும் காயும் தாயும் கைவிட்டாலும் நம்மளை சேர்த்துக்கொள்வார். ஆனால் நமக்கு எப்படிப்பட்டதான ஒரு நினைவு, ஒரு இருதயம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், வேதம் சொல்கிறது சங்கீதம் ஐம்பத்தி மூணு ரெண்டில், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுப்புத்திரனை கண்ணோக்கினார். அப்போ இன்றைக்கு தேவனை தேடுகிறதான உணர்வு நமக்கு இருக்கணும். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், உலக வாழ்க்கையில் நிறைய பேர் எல்லாருமே கெட்டு போகக்கூடியதான ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம கெட்டு போகாமல் தேவனை பின்பற்றுவர்களாக இருக்கும் பொழுது தேவன் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட நிறைய சூழ்நிலையில் அவர் இந்த உலகத்தில் இருக்கிறதான மனிதர்கள் நிமித்தமாக, அவருடைய சொந்த ஜனங்களின் நிமித்தமாக அவர் புறக்கணிக்கப்பட்டவராக இருக்கிறார். வேதத்தில் பார்க்கும்போது ஏசாயா ஐம்பத்தி மூன்றிலிருந்து ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றிலிருந்து தொடர்ச்சியாக நாம் வாசிக்கும் பொழுது கூட நாம் பார்ப்போம். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார். அவரை எண்ணாமற் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டு நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரமத்தை அவர் மேல் விழப்பண்ணி அவர் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர்கத்திரவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஒரு ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். இடுக்கணிலும் நியாய தீர்ப்பிலும் இருந்து அவர் எடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்பட்டு போனார். என் ஜனத்தின் மீறுதல் நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார். துன்மார்க்கரோடு அவருடைய பிரேத குழியை நியாயமித்தார்கள். ஆனாலும் அவர் மரித்த போது ஐஸ்வர்யவானோடு இருந்தார். அவர் கொடுமை செய்யவில்லை, அவர் வாயில் வஞ்சனை இருந்தும் இல்லை. கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்மா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும்போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அவர் தமது ஆத்மா வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். அவருடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொண்டார். அவர் தம்முடைய ஆத்துமாய் மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டதன் நிமித்தம் அநேகரை அவருக்காக பங்காக கொடுப்பேன். பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பாருங்க, எந்த அளவுக்கு அவர் இந்த உலகத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்டவராக, அவர் ஒடுக்கப்பட்டவராக, அவர் உதாசீனப்படுத்தப்பட்டவராக, அவர் என்ன பண்ண இடுக்கணிலும் நியாய தீர்ப்பிலிருந்து அவர் எடுக்கப்பட்டார் அப்படின்னு பார்க்கிறோம். துன்மார்க்கரோடு அவருடைய பிரேதக்குடியை நியாயமித்தார்கள்.
அப்போ தேவனே கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். எந்த அளவுக்கு ஆண்டவராக இயேசுவானவர் பிரியமானவர்களே, அவர் நொறுக்கப்பட்டவராக, புறக்கணிக்கப்பட்டவராக, அசட்டை பண்ணப்பட்டவராக, கைவிடப்பட்டவராக இருந்தார் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த உலகத்தில் வாழும்போது நம்ம கூட என்ன பண்ணுறோம்? அந்த சூழ்நிலை தான் இருக்கிறோம். புறக்கணிக்கப்படுகிறோம், உதாசீனப்படுத்தப்படுகிறோம், நம்முடைய ஞானம் அசட்டை பண்ணப்படுகிறது, நம்முடைய முயற்சி என்ன பண்ணுது? உதவி செய்வார் ஒருவரும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம்? தத்தளிக்கிறவர்களாக, தவிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் பிரியமானவர்களே, நீங்கள் இந்த கால வேளையில நீங்கள் ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையில நம்ம தள்ளப்பட்டாலும் ஒதுக்கப்பட்டாலும் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை அவர் வழிநடத்துகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்கிறது ஒன்று பேதுரு ரெண்டு நாலிலே நாம் பார்க்கிறோம், மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகி நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்ட கூட்டமாயும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அந்தபடியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன், அதனால் அதன் மேல் விசுவாசமாயிருக்கிற வெட்கப்படுவதில்லை என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசுவானவர் என்ன பண்றாரு? நமக்கு மூலைக்கல்லாக இருக்கிற அதே ஒன்று பேதுரு ரெண்டு ஏழுல கூட நாம் பார்க்கும் பொழுது, ஆகியால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேறப்பெற்றது, கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுபவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலக்கல்லாகிய அந்த கல் இடறதுக்கு ஏதுவான கல் விழுகிறதுக்கு ஏதுவான கன்மலையுமாயிற்று. அப்போ அந்த மூளைக்கல் பிரியமானவர்களே, ஆகாதென்று ஒதுக்கப்பட்டதான அந்த மூளைக்கல், அவருடைய சொந்த ஜனங்களால் ஒதுக்கப்பட்டதான அந்த மூளைக்கல், ஆண்டவராகிய இயேசுவானவர் எப்படி உயர்த்தப்பட்டார்? வேதத்தில் நாம் பார்க்கிறோம். மார்க்கு பன்னெண்டு பத்து பதினொன்னுலேருந்து நாம் வாசிக்கும் பொழுது பன்னெண்டாம் வசனம் வரைக்கும், வீடு கட்டுவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது என்று எழுதியிருக்கிற வாக்கியத்தை நீங்கள் வாசிக்கவில்லையா என்றார். இந்த உவமையை தங்களுக்கு குறித்து சொன்னார் என்று அவர்கள் அறிந்து அவரை பிடிக்க வகை தேடினார்கள். ஆனாலும் ஜனத்துக்கு பயந்து அவரை விட்டு போய்விட்டார்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசுவானவர் எந்த அளவுக்கு அவர் புறக்கணிக்கப்பட்டார், ஆனாலும் அவர் ஆகாதென்று தள்ளப்பட்டதானே மூளைக்கல்லாக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் கூட நாம் பார்க்கிறோம், யோசேப்பு எந்த அளவுக்கு நிராகரிக்கப்பட்டதான ஒரு மனிதனாக இருந்தார். அவருடைய கனவு அசட்டை பண்ணப்பட்டது, அவருடைய விஷன் அது ஒரு எதிர்நோக்கு சிந்தனை. என்ன பண்ணுறது, அதை அசட்டு பண்ணாங்க, அதை என்னாமற் பண்ணாங்க, அதை பெருசாக நினச்சிக்கல, இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா அவனை அசட்டை பண்ணினார்கள். ஆனால் யோசேப்பு ஆதியாகமத்தில் அவர் சொல்கிறாரு, நாற்பத்தோராம் அதிகாரம் ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டில், யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனசே என்று பெயரிட்டான். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராஹிம் என்று பெயரிட்டார். எந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் பாருங்க. தன்னுடைய சகோதரர்களாலே புறக்க பண்ணி புறக்க பண்ணி புறக்கப்பட்டதானே புறக்கணிக்கப்பட்டதானே தேவனுடைய மனுஷன் யோசேப்பு தன்னுடைய தாயாரால் தந்தையாரால் அவருடைய அந்த எதிர்நோக்கு கால சிந்தனை, அவனுடைய கனவானது அசட்டை பண்ணப்பட்டது. பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த நாளிலே நாம் புறக்கணிக்கப்பட்டவர்களாக நிராகரிக்கப்பட்டவர்களாக இருப்போம் என்று சொன்னால் தேவன் நம்மை என்ன பண்ண நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஒருவேளை இந்த நாளிலே நாம் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். ஒரு நாள் ஒரு நாள் வரும், அப்பொழுது நம்மை புறக்கணித்தவர்களை நாம் மறக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல தேவன் என்ன பண்ணுவார்னா, நம்ம அடிமையாக இருக்கிறதான நம்ம சிறுமைப்பட்டதான தேசத்தில் தேவன் என்ன பண்ணுவார், நிச்சயமாய் நம்மை பலுக பண்ணுவார், நம்மை உயர்த்துவார். எந்த விசுவாசத்தோடு எந்த நாளை கடப்போம். இன்னொரு இடத்துல கூட பார்க்கிறோம், ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது ஒரு அன்னாளை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடினால் அவளுடைய சக்கலத்தை அவளை துக்கப்படுத்தும்படி அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். அப்போ இன்றைக்கு நம்ம என்ன பண்றோம், விசனப்படுத்தப்படுகிறோம். நம்ம என்ன பண்றோம், இது உனக்கு இல்லையா, உனக்கு இந்த நிலைமை தானா, உனக்கு யாருமே இல்லையா, உனக்கு அது இல்லையா இது இல்லையான்னு சொல்லி என்ன பண்றோம், புறக்கணிக்கப்படுகிறோம். ஆனால் அதே அன்னாள் ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டுல பார்க்கிறோம், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து இளையவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடும் உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்களே கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். நிராகரிக்கப்பட்டதான் அன்னாள் அந்த சாமுவேலை பெற்றெடுத்த பொழுது எந்த அளவுக்கு தேவனை புகழ்கிறார். இருதயத்தின் ஆழத்திலிருந்து சிறியவளாக இருக்கிறதான அவள் உயர்த்தப்படுவதை குறித்து எந்த அளவுக்கு ஒரு சங்கீதமா அவள் பாடுறாள். ஆக பிரியமானவர்களே, இந்த கால வேளையில தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். புறக்கணிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட நம்மை தேவன் ஏற்றுக்கொண்டு நம்மை உயர்த்தி நம்மை ஆசீர்வதித்து நம்மை அந்த ஆகாதென்று தள்ளப்பட்டதான அந்த மூளைக்கல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கும் பொழுது இயேசுவானவர் எப்படி நிராகரிக்கப்பட்டவர் உயர்த்தப்பட்டாரோ அதே மாதிரி நம்மை ஒருவேளை எந்த நாளிலே இந்த சூழ்நிலையில தற்காலிகமாக நிராகரிக்கப்படலாம். ஆனால் ஒரு நாள் வரும், அந்த நாளிலே தேவன் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார் என்கிறதான விசுவாசத்தோடு இந்த நாளை கடந்து சொல்வோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.